السلام علیکم ورحمت اللہ تعالی وبرکاتہ الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی اشرف المرسلین وعلا آلہ واصحابہ اجمعین اما بعد اللہ من اللہ ریان کلے سنگی کری میلان سہودر سہودری کلے اللہ من عرل مری قرآن شریفی தஜ்வீதுடன் இனிமையாக ஓத வேண்டும் என்ற ஆர்வத்தோடு இந்த காணொலியை கண்டுகொண்டிருக்கக்கூடிய எனதருமை இந்த காணொலியிலே அவர்களுடைய அறிவிப்பின் பிரகாரம் குரானின் சில குறிப்பிட்ட இடங்களிலே குறிப்பிட்ட சட்டங்கள் அவைகளை பற்றி நாம் பார்ப்போம் முதலாவதாக என்ற ஒரு சட்டம் தஸ்ஹீல் என்று சொன்னால் இலகுவாக ஆக்குதல் லேசாக ஆக்குதல் இது குரானிலே நம்முடைய இமாம் ஹப்ஸ் ரஹமத்துல்லாஹி அலிஹ் அவர்களுடைய ரிவாயத்தின் பிரகாரம் ஒரே ஒரு இடத்தில் இருக்கிறது சூரத்து ஹாமீம் சஜிதா அதற்கு புசிலத் என்றும் பெயர் சொல்லப்படுகின்றது அதிலே என்று வரக்கூடிய அந்த வார்த்தையை இரண்டு ஹம்சாக்களிலே இரண்டாவது ஹம்சாவை லேசாக ஆக்க வேண்டும் எப்படி என்று சொல் அழுத்தமாக தகீப்புடன் ஓதக்கூடிய அந்த இதை தஸ்ஹீல் லேசாக சொல்ல வேண்டும் முதலாவது ஹம்சாவை அழுத்தமாக சரியாக உச்சரிக்க வேண்டும் இரண்டாவது ஹம்சாவை லேசாக எப்படி என்று சொல்லக்கூடாது அஹ் அஜமியுன் ஆஹ் என்று இப்படித்தான் ஓத வேண்டும் எல்லாருமே இந்த ஹப்ஸ் நிவாயத்தின் பிரஹாரம் ஓதக்கூடிய எல்லாருமே இப்படித்தான் ஓதுவது கடமையாக இருந்து கொண்டிருக்கிறது இரண்டாவது சட்டம் சூரத்தூர் ரூம் இல்ல ஓலி அலி பிலாமீம் ஓலிபத் ரூம் என்று தொடங்கக்கூடிய இந்த சூராவிலே ஒரு இடத்திலே வம்மு பேஷும் ஓதலாம் ஜபரும் ஓதலாம் அப்படி ஒரு களிமா இருக்கிறது அது என்ன களிமா அவ்வாஹு ஹோல பியோஃபின் என்று இருக்கிறது மூன்று இது அதே ஆயத்திலே மூன்று முறை வாஃபின் என்று வருகின்றது இந்த பாஃபின் என்பதை வாஃபின் என்றும் படிக்கலாம் என்றும் படிக்கலாம் இரண்டிற்கும் அனுமதி இருக்கின்றது என்றாலும் கூட என்று படிப்பது சிறந்தது குரானிலே நீங்கள் அப்படித்தான் பார்ப்பீர்கள் என்றாலும் இதிலே அனுமதிக்கப்பட்ட ஒரு நிலை என்பதை நாம் விளங்க வேண்டும் என்பதற்காக வேண்டி சொல்லப்படுகின்றது மூன்றாவது குரானிலே சில இடங்களிலே சாது எழுதப்பட்டிருக்கும் அந்த சாதிற்கு மேலே ஒரு சீன் இருக்கும் இப்படி நான்கு இடங்களிலே இருக்கிறது இந்த நான்கு இடங்களிலே சீனை ஓதுவதா சீனை குழப்பம் ஒவ்வொருவரும் அவர்களுடைய அப்படி அல்ல அதற்கும் இமாம் அவருடைய ரிவாயத்தின் பிரகாரம் சொல்லப்பட்டிருக்கிறது எப்படி ஓத வேண்டும் என்று இதை இரண்டாக ஆக்கிக் கொள்ளுங்கள் மொத்த நாலு வருது பதினைந்து ஜுது முன்னாடி இரண்டு வருது பதினஞ்சுக்கு பதினஞ்சுக்கு பின்னாடி இரண்டு இடங்களிலே வருது முன்னால் வரக்கூடிய அந்த சாதிற்கு மேல் வரக்கூடிய சீனை அதை சீனாக சொல்ல வேண்டும் சாதாக சொல்லக்கூடாது பின்னால் வரக்கூடிய அந்த இரண்டு இடங்கள் இருக்கிறது அதை சாதாக சொல்ல வேண்டும் அது எங்கே இருக்கிறது

أَمْ هُمُ الْمُسَيْطِرُونَ سورة الغاشية بلي لست عليهم بمسيطر بمسيطر இங்கே சாதாக சொல்ல வேண்டும் ஆக சாதிருக்கு மேலே சீன் எங்கே வருகின்றதோ அதை எப்படி சொல்ல வேண்டும் என்பதை நாம் விளங்கி அதன் பிரகாரம் ஓத வேண்டும் அடுத்து மிக முக்கியமான ஒரு சட்டம் சூரத்து ஹூதிலே ஒரு இடத்தில் பிஸ்மில்லாஹி மஜ்ரீஹா என்று எழுதப்பட்டிருக்கும் இந்த இடத்திலே இமாலா என்று சொல்லக்கூடிய ஒரு சட்டம் இருக்கிறது இமாலா என்று சொன்னால் சாய்த்து ஓதுவது ஆக எப்படி ஓத வேண்டும் இந்த ஜேரை ஜேர் ஜபர் இந்த இரண்டிற்கு மத்தியில் ஓதக்கூடிய ஒன்று பிஸ்மில்லாஹி மஜ்ரீஹா தமிழ்ல ரே என்று இருக்கிறது பிஸ்மில்லாஹி மஜ்ரீஹா இங்கே இப்படித்தான் ஓத வேண்டும் என்று ஓதக்கூடாது அடுத்து இன்னொரு முக்கியமான ஒரு சட்டம் இஷ்மாம் என்று சொல்லக்கூடிய சட்டம் சூரத்து என்று வரும் இந்த ல என்பதிலே நூனிலே சத்து வருகின்றது அதை ஓதுகின்ற பொழுது என்று சொன்னால் எப்படி ஓதுமோ வாடையை கொடுக்க வேண்டும் இஸ்மாம் என்று சொன்னால் வாடையை தருவது இப்படி இப்படி நூ தருவாது சொல்லக்கூடிய என்று தான் சொல்லணும் ஆனால் அங்கே சொல்லுகின்ற பொழுது இஸ்மாம் செய்ய வேண்டும் அது உதட்டிலே சாடையாக பார்ப்பவர்களுக்குத்தான் அது தெரியும் என்று ஓத வேண்டும் ஆக இமாம் அவர்களுடைய ரிவாயத்தின் பிரகாரம் ஒரு இருக்கக்கூடிய சில முக்கியமான சட்டங்கள் சில இடங்களிலே குறிப்பாக இருக்கின்றது இவைகளை நாம் அறிந்து ஓத வேண்டும் அல்லாஹு தாலா நம் அனைவர்களுக்கும் ஒரு ஆணை தெளிவாக நல்ல முறையிலே ஓதுவதற்கு தோஃபியர் செய்வானாக அடுத்த காணொளியிலே இன்ஷா அல்லா மிக முக்கியமான சட்டம்